ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சம்பா கோதுமை ரவை வச்சு ஒரு உப்புமா கிண்டலாம். அதுவும் குக்கரில் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் பாருங்க. ஈஸியான மெத்தடில் செய்வோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வறுத்துப்போம். இது ஒரு கடாயில் போட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்துடலாங்க. இது வறுக்கும் போதே ஒரு வாசனை வருது. நல்லா லேசாக வறுத்துப்போம். தீயாத அளவுக்கு மெப்பமாக வருங்க. நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுப்போம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ தாளிக்கு தேவையான பொருள் பார்த்துப்போம். எண்ணெய் காயறதுக்குள்ள ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பொடிசாக அரிஞ்சிருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, இது வந்து பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூனு. இது மட்டும் 2 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இப்போ எப்படி செய்யலாம் வாங்க பார்ப்போம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, இந்த மூணுத்தையும் நல்லா வறுத்துருவோம். கருகாமல் தீயை குறைச்சி வச்சு செய்யுங்க. வறுப்படும் போதே இஞ்சி போட்டுருங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுப்போம். இப்போ இதில் இந்த ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அதே டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இது 3 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து 1/4 கிலோ சாதம் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ அரிசியாக இருந்தால் நம்ம 1க்கு 2 வைப்போம் இல்லைங்களா. இது வந்து கோதுமை ரவைன்றதுனால தண்ணி இழுக்கும். நம்ம 3 வைக்கணும், 1க்கு 3 வைக்கணும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் எந்த கப்பில் அளந்தாலும் அதில் 3 பங்கு. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இது பச்சை மிளகா குட்டியாக இருக்கிறதுனால 2 பத்தாது, நான் 2 வர மிளகா போட்டுக்கிறேன் இதுலேயே. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிப்போம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது அதிகமாக வந்து ஒன்றும் கொதித்து நிறைய கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா காய்கறிங்கெல்லாம் போட்டால் கொதிக்கலாம். இந்த ரவையை போட்டுருவோம், சம்பா ரவையை.
நல்லா கிண்டிக்கலாம். லேசாக ஒரு கொதி வரும்போது நம்ம குக்கர் போட்டு மூடிடுவோம். பாருங்கள், உடனே கொதி வந்துருச்சு. இதில் கேரட் இருந்தால் கேரட் போடலாம். ஆனால் நான் கேரட் பதில் இந்த வேர்க்கடலை போடுறேன். குக்கர் போட்டு மூடியாச்சுங்க. கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, தீயை குறைச்சிடணுங்க. ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு 2 நிமிஷம், கரெக்டாக 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. உப்புமா ரெடி. நான் அப்புறம் ஏர் ஃபுல்லாக இறங்கின பிறகு நான் திறந்து காட்டுறேன். ஏர் ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடுச்சா பார்ப்போமா? இன்னும் கொஞ்சம் இருக்குது ஏர். குக்கர் திறந்துடலாங்க. பாருங்கள் எப்படி வந்துருக்குன்னு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நிறைய பேர் குக்கரில் செய்ய மாட்டாங்க உப்புமா. குக்கரில் செஞ்சால் அடி பிடிச்சிருவோன்னு நினைப்பாங்க. கிடையாது. தண்ணி அளவு கரெக்டாக வச்சிங்கன்னா பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. வீடியோ கட் பண்ணாமல் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அப்படியே ஜூஸியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு ட்ராப்ஸு கூட அடியில் பிடிக்கல பாருங்கள். அடி வரலும் போகுது பாருங்கள். கரண்டி இருக்குதுங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. குக்கரில் இந்த மாதிரி இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் நான் அள்ளிப்பா வைக்கிறேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பார்த்தீங்களா? அடியே பிடிக்காது, கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம் அந்த மாதிரி செஞ்சோம்னா. அவ்வளோதாங்க. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்குவோம். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? குக்கரில் பார்த்தீங்களா? இதை நான் ஏன் திரும்ப திரும்ப காட்டுறேன்னா, உப்புமா வந்து குக்கரில் செஞ்சால் அடி பிடிக்கும்னு நினைப்பாங்க. ஒரு சொட்டு கூட பிடிக்கல பாருங்கள். இதே அளவு தண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். ரெண்டாவது ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.